உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முதல் முதல்ல உங்களுக்கு இந்த tarot reading அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து கையில எடுத்து மக்களுக்கு அதுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன் அப்படின்னு ஏன் தோணுச்சு?
tarot reading வந்து energy based reading. Energy plus intuition. நம்மளோட இன்ட்யூஷனை வச்சு ஒருத்தவங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம். ஒரு ஜோதிடம் மட்டும் இல்லாம இது வந்து ஒரு கவுன்சிலிங்கும் கூட.
இந்த moneymanifestation அப்படின்னு சொல்றாங்க, இது உண்மையா அப்படின்னா அதற்கான விஷயங்கள் என்ன பண்ணணும்?
It's all about நம்மளுடைய தாட்ஸ் தான். ஸோ இங்க இருக்கு, அங்கிருந்து நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அது.
டெய்லி மணி அட்ராக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது மெத்தட்ஸ் இருக்கா?
நான் வந்து நிறைய வளமான வாழ்க்கைய நான் எனக்குள்ள அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஃபீல் பண்ணி மனசுல ஒரு 3 to 3 times, 5 times, 9 times எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அப்படி டெய்லியும் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி நம்ம டே டு டே
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணம் அப்படியே இருக்கும், இல்ல பண சேர்க்கை அதிகமாகும் அப்படின்னா எந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்டு?
மந்த் ஸ்டார்டிங்ல வந்து 1ஆம் தேதி இருக்கு பாத்தீங்களா? ஸோ அப்போ வந்து நீட் அண்ட் கிளீனான ஒரு அமைதியான பிளேஸ்ல உட்கார்ந்து ஒரு நோட் பென் எடுத்துக்கிட்டு டிவைன் கவுண்ட் அப்படின்னு
எந்த மாதிரி பிளான்ஸ் நம்ம வளர்க்கும் போது ஒரு வீட்டுக்கும் நல்லா இருக்கும், நமக்கு அந்த லா ஆஃப் மணி அட்ராக்ஷனும் நல்லா இருக்கும்.
வாஸ்து கமலம் பிளான்ட்னு கேட்டாலே அவங்க கொடுப்பாங்க. அது வந்து தாமரை மாதிரி இவ்வளோதான் இருக்கும் அந்த பிளான்ட். பூனைகள் வந்து வளர்க்கலாம். ஸோ பூனை வந்து தன்னைத்தானே ரொம்ப க்ளீன் பண்ணி நீட் அண்ட் கிளீனா இருக்கக்கூடிய விலங்கு பார்த்தீங்கன்னா பூனைகள் தான். நெகட்டிவ் ஏதாவது இருந்தால் அது சக் பண்ணி வெளியே தூக்கி போட்டுரும்.
மணி அட்ராக்ஷனுக்காக ஈஸி மந்த்ரா ஏதாவது இருக்கா?
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமிய நமக.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் tarot card reader Sara ma'am. வார வாரம் அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் நமக்காக நிறைய லக்கியான விஷயங்கள் என்ன, பவர்ஃபுல்லான விஷயம் என்ன, ஈஸியா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மணி அட்ராக்ஷன் இப்படி பல விஷயம் நமக்கு பாசிட்டிவான விஷயத்த சொல்ல வந்திருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம நேயர்களுக்கு வந்து ஒரு பரிச்சயமான முகம். வார வாரம் உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு அடிக்ஷனான விஷயம் நம்மளோட நேயர்களுக்கு. ஸோ முதல் முதல்ல உங்களுக்கு இந்த tarot reading அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து கையில எடுத்து மக்களுக்கு அதுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன் அப்படின்னு ஏன் தோணுச்சு?
ஏன்னா tarot reading வந்து எனர்ஜி பேஸ்டு ரீடிங். ஸோ நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு விதமான எனர்ஜி இருக்கு.
அது எனர்ஜி பிளஸ் இன்ட்யூஷன். நம்மளோட இன்ட்யூஷனை வச்சு ஒருத்தவங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம். இட்ஸ் வந்து ஒரு ஜோதிடம் மட்டும் இல்லாம இது வந்து ஒரு கவுன்சிலிங்கும் கூட. ஸோ இதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிற, சஃபரா இருக்கிற எந்த ஒரு பர்சனையும் நம்மளால tarot ரீடிங் மூலியமா நம்மளால மீட்டெடுக்க முடியும். ஸோ அதனால இந்த ஃபீல்டு ஓகே, இது கரெக்டா இருக்கும். ஏன்னா எனக்கும் இன்ட்யூஷன் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் சைல்ட்ஹுட்ல இருந்தே நான் வந்து கோ த்ரூ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு இந்த ஃபீல்டு தான் வந்து கனெக்டடா இருக்குன்றனால இதை சூஸ் பண்ணி போயிட்டு இருக்கு.
ஸோ சைக்கலாஜிக்கலா ஒருத்தரை வந்து ரீச் பண்ணி அவங்கள வந்து சரி பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்திருக்கு சின்ன வயசுல இருந்து. சரி, ஓகே. இப்ப நிறைய வந்து நீங்க இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அதே மாதிரி முருகனுடைய மெசேஜஸ் வார வாரம் அழகா சொல்லிட்டு வரீங்க. ஃபர்ஸ்ட் எங்களுடைய கொஸ்டின் என்னன்னா, இந்த மணி மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க, இது உண்மையா? அப்படின்னா அதற்கான விஷயங்கள் என்ன பண்ணணும் நம்ம?
மணி மேனிஃபெஸ்டேஷன் இருக்கு. ஸோ எல்லா விஷயத்துக்கும் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கு. அந்த மாதிரி மணி மேனிஃபெஸ்டேஷனும் இருக்கு. It's all about நம்மளுடைய தாட்ஸ் தான். ஸோ இங்க இருக்கு, அங்கிருந்து நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அது கிடைக்கும். அது ஆப்வியஸ்லி ஒரு மணி விஷயத்த, ஒரு சாலிடான ஒரு விஷயத்த நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அது நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ மணி மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்போ டெய்லி டெய்லி அந்த மணி அட்ராக்ஷன் பண்ணி அந்த பணம் நம்ம கையில தங்கணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சா அந்த ஒரு அட்ராக்ஷன், மணி அட்ராக்ஷன் நமக்கு இருக்கும்?
Okay. So first of all வந்து டெய்லி நம்ம மணி அட்ராக்ஷன் வந்து பாசிபிளாக கேட்டால் தாராளமாக பாசிபிள் தான், நம்ம வந்து செய்யலாம். ஸோ அதுவும் ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி, ஒரு மெடிடேஷன் மாதிரியே மேனிஃபெஸ்டேஷன் வந்து தாராளமாக செய்யலாம்.
அப்ப டெய்லி மணி அட்ராக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்க. அதுக்கு ஏதாவது மெத்தட்ஸ் இருக்கா? என்ன மாதிரி விஷயம் பண்ணா அதுக்கான அட்ராக்ஷன் நம்ம கிட்ட வரும்?
கண்டிப்பா. ஸோ இப்போ நம்ம ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிறோம் இல்லையா? எழுந்த உடனே நம்ம வந்து ஸோ எழுந்து ஃப்ரெஷ்அப்லாம் ஆக தேவையில்லை. எழுந்து உட்கார்ந்து அந்த பெட்லேயே நம்ம எழுந்து உட்காந்து கண்ணை மூடி நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு விஷஸ் இருக்கோ, ஆசைகள் இருக்கோ அதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ அது பண்ணதுக்கு அப்புறம் இந்த எஸ்பெஷலி இந்த மணிக்கு நம்ம உட்கார்ந்து I am attracted lot of wealth இல்லை or abundance. So I am attracted lot of wealth, இதை வந்து நம்ம மனசுக்குள்ளேயே கண்ணை மூடி மனசுக்குள்ளேயே ஹாப்பியா வந்து சொல்லணும். அது வந்து சொல்லணும்னு சொல்றதுக்காக அப்படியே டக்குன்னு சொல்லிட்டு போறதில்ல. நம்ம ஃபீல் பண்ணி நம்ம அந்த அட்ராக்ட் பண்றோம், நான் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத அந்த ஒரு சென்டென்ஸே. தமிழ்ல பாத்தீங்கன்னா நான் வந்து நிறைய வளமான வாழ்க்கைய நான் எனக்குள்ள அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது அதனுடைய சென்டென்ஸ். ஸோ அதை நம்ம சொல்லும் போது எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்லணும், உண்மையா நடந்ததுன்னா எவ்வளவு ஹாப்பியா இருப்போம். அந்த மாதிரி ஃபீல் பண்ணி மனசுல ஒரு 3 to 3 times, 5 times, 9 times எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
நிச்சயமா.
ஸோ அப்படி டெய்லியும் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி நம்ம டே டு டே ஒர்க்கை வந்து பார்க்கும்போது ஸோ இது கொடுக்குற ஒரு வைப் ஆனது நம்ம அதை நோக்கி தான் நம்ம போக ஆரம்பிப்போம். ஏன்னா நம்ம காலையில எழுந்தோடனே நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த டைம்ல நம்ம என்னென்ன விஷஸ்லாம் மேனிஃபெஸ்ட் பண்றோமோ அது கண்டிப்பா வந்து நடக்கும். ஸோ டிலே ஆனாலும் ஆனால் நிச்சயமா அதுக்கான ப்ராசஸ் உருவாகும், அங்க அதுக்கான சாத்தியக்கூறு உருவாகும் போது அது நடக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த மணி தான் எனக்கு மெயின் ஒரு விஷயமா இருக்கு, அதுதான் எனக்கு வேணும்னா எழுந்த உடனே இந்த மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் போது கண்டிப்பா வந்து 48 டேஸ்லயே நம்மளுக்கு வந்து அதனோட ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
மார்னிங் ஏந்து உட்காந்தோடனே நீங்க சொன்ன அந்த வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது டெய்லி டெய்லி மணி அட்ராக்ஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா. ஆமா.
இப்போ மாசம் மாசம் வந்து நம்ம ஒரு சம்பளம் வாங்குறோம், அது கையில அப்படியே நிக்கணும், எல்லாருக்கும் இஎம்ஐ அது இதுன்னு ஃபுல்லா செலவாயிடும்.
ம். ம்.
ஏதான ஒரு ஸ்விட்ச் வேர்ட் இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணம் அப்படியே இருக்கும், இல்ல பண சேர்க்கை அதிகமாகும் அப்படின்னா எந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்டு?
ம். ம். ஓகே. ஸோ கண்டிப்பா ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்ற விரும்புறேன். ஸோ வெறும் இந்த ஸ்விட்ச் வேர்டு மட்டும் நம்ம சொல்றதுனாலயோ, நம்ம இந்த அஃபர்மேஷன் மட்டும் எழுதுறதாலயோ நமக்கு எதுவுமே மாறாது. ப்ளஸ் கண்டிப்பா அந்த ப்ராக்டிக்கலா நம்ம வந்து அதுக்கான வேலைகளை வந்து செய்யணும். சரிங்களா? ஸோ சில பேர் அதுக்கான வேலைகள் செஞ்சும் எனக்கு இது பலன் கிடைக்கலையே, இல்லை டிலே ஆகுதே, ஏதோ ஒரு பிளாக்கேஜஸ் ஏற்படுது, அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அஃபர்மேஷன் எல்லாமே. தவிர சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஓகே இந்த ஸ்விட்ச் வேர்டு யூஸ் பண்ணா நம்ம பணக்காரங்களா இல்லை, நிறைய நமக்கு மணி வரும் அப்படின்னு வச்சு அதை மட்டும் பண்ணக்கூடாது. ஸோ ப்ராக்டிக்கலா என்ன ஒர்க் கொடுக்கணுமோ, எஃபர்ட் கொடுக்கணுமோ அதுவும் பிளஸ் இந்த அஃபர்மேஷன், இது ரெண்டும் சேரும் போது தான் அது வந்து அவுட்கம் கிடைக்கும், அது நடக்கும். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கான மந்த்லி கரெக்டாக அந்த மணி ஃப்ளோ இருக்கணும், வரவு செலவு இருந்தாலும் கரெக்டாக ஃப்ளோ இருக்கணும், அதை தாண்டி சேவிங்ஸும் வந்து வேணும். அப்படின்ற போது மந்த் ஸ்டார்டிங்ல வந்து 1ஆம் தேதி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அப்போ வந்து ஒரு 1ஆம் தேதி மார்னிங் நம்ம நல்லா ஃப்ரெஷ்அப் ஆயிடுறோம். ஸோ 1ஆம் தேதி நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கணும், இல்லை ஏதாவது ஸ்பிரிச்சுவலாக பண்ணணும், ஒரு பாசிட்டிவாக தான் இன்னைக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கும். ஸோ அந்த டைம்ல நல்லா ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ஒரு நீட் அண்ட் கிளீனான ஒரு அமைதியான பிளேஸ்ல உட்காந்து ஒரு நோட் பென் எடுத்துக்கிட்டு டிவைன் கவுண்ட் அப்படின்னு 108 108 டைம்ஸ் 108 தடவை Count, divine count.
Divine count.
So அதை வந்து எழுதலாம். சில பேருக்கு அதாவது ஏன் எழுத சொல்றோம்னா, நம்ம சின்னதுல இருந்தே நம்மளுக்கு வந்து ஸ்கூல்ஸ்ல என்ன கொடுப்பாங்க, டெஸ்ட் கொடுப்பாங்க, ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. அது ஹோம்ஒர்க்குனுடைய அது பேட்டர்ன் ஏன் ப்ராசஸ் என்னன்னா, நம்ம அது எழுதும் போது தான் நம்ம போய் ரிஜிஸ்டர் ஆகும் மண்டையில.
ஆமா,
ஸோ அதுக்காக தான். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு இப்படி எழுதும் போது ரிஜிஸ்டர் ஆயிடும். ஸோ அப்படி இல்லாதவங்க 108 டைம் வந்து நம்ம ஸோ டிவைன் கவுண்ட் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கலாம்.
வாயில சாண்டிங் பண்ணிக்கலாம்.
சாண்டிங் பண்ணிக்கலாம், மனசுக்குள்ளேயே சொல்லிக்கலாம்.
Divine count, divine count. Okay,
so இதுல ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு ப்ரிஃபரபிளா இருக்கிறத வந்து எடுத்து பண்ணும் போது கண்டிப்பா அந்த மந்த் அவங்களுக்கு நல்ல ஒரு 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 டேலி பண்ண முடியும், பேலன்ஸ் பண்ண முடியும், எப்படியாப்பட்ட ஒரு மணி சுச்சுவேஷனா இருந்தாலும்.
நிச்சயமா. ஏன்னா எல்லாருக்கும் உடனே வந்து பணமும் ஃபுல்லா சேர்ந்துராது. அதான். ஆனா வந்து அவங்க அவங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கான அந்த பண வரவுங்கிறது நிச்சயமா இருக்கும்.
ஆமா.
இல்ல ஒண்ணுமே இல்ல மாச கடைசியில ஜீரோன்னு இல்லாம அந்த பண ஓட்டம்ன்றது இருக்கும் அப்படின்னு இருக்கீங்க.
ஆமா. கண்டிப்பா.
சோ நேர்களே, டிவைன் கவுண்ட் அப்படிங்கிற வார்த்தையை நிச்சயமா நீங்க தினம் தினம் பயன்படுத்தினாலே உங்களுக்கான அந்த மணி அட்ராக்ஷன் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி அழகான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா பிளான்ஸ் வளர்க்குறாங்க.
ம்.
பொதுவா வந்து பிளான்ஸ் வளர்த்தாலே வீட்டுக்கு நமக்கு அந்த ஆக்சிஜன் நல்லா இருக்கும்.
ம்.
அதெல்லாம் தாண்டி வீட்டுல ஒரு லக்ஷ்மிகரமா இருக்கணும், பணம், அதே திருப்பி again we are coming to the same track, பணம் சேரணும் அப்படின்னா எந்த மாதிரி பிளான்ஸ் நம்ம வளர்க்கும் போது ஒரு வீட்டுக்கும் நல்லா இருக்கும், நமக்கு அந்த லா ஆஃப் மணி அட்ராக்ஷனும் நல்லா இருக்கும்.
ம். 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 ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிளான்ட் தான். நம்ம வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா இதை வந்து நம்ம சொல்லிட்டு இருப்போம். அந்த பிளான்ட்லேயே இருக்கும் மணி பிளான்ட். ஸோ அந்த மணி பிளான்ட் ஒன்று வந்து வளர்க்கலாம் வீட்டில். அது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வந்து ஒரு க்ரீனிஷாக பசுமையாக வளருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதை பார்க்கும் போதும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விதமான வைப் கிடைக்கும். ஸோ அந்த வைப் நம்மளுக்கு உந்துதலாக இருக்கும். நல்லா வந்து ஒரு ஒர்க் பண்றது, ஸோ அதன் மூலியமா ஒரு லாபம் ஈட்டுறது, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது இல்லாம இன்னொன்னு வந்து லக்ஷ்மி கமல வாஸ்து பிளான்ட்னு ஒண்ணு இருக்கு. வாஸ்து பிளான்ட் ஒண்ணு இருக்கு. ஸோ அது இல்லாம ஆமா, இந்த பூச்செடி ஷாப்ஸ்லாம் இருக்குல்ல, கடைகள் இருக்குல்ல, நர்சரி, அதுல போயிட்டு வாஸ்து கமலம் பிளான்ட்னு கேட்டாலே அவங்க கொடுப்பாங்க.
லக்ஷ்மி கமலம் வாஸ்து பிளான்ட். ஓகே, ஆமா.
அது வந்து தாமரை மாதிரி இவ்வளோதான் இருக்கும் அந்த பிளான்ட். சின்ன ஒரு கப்ல வந்து மண்ணு மட்டும் தான் இருக்கும். மண்ணுல வந்து அதை வச்சு கொடுப்பாங்க. லைக் அது பார்க்கும் போதே ரொம்ப நம்மளுக்கு பிளசன்டபிளா இருக்கும். ஸோ ஸ்பிரிச்சுவல்ல தாமரை வந்து எதோட கனெக்ட் பண்ணுவாங்கன்னா அபண்டன்ஸ், வளம், செழிப்பு, அதுக்கு தான் வந்து தாமரையை வந்து கனெக்ட் பண்ணுவாங்களே. இந்த பிளான்ட்டும் வந்து எக்ஸாக்ட்லி தாமரை மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு விரிஞ்ச தாமரை மாதிரியே இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நம்மளுடைய வீட்டுல நீட் அண்ட் கிளீனா இருக்கிற ஒரு ஹால்லையோ இல்லை பூஜா ரூம்லயோ வைக்கும் போது ஸோ இன்னும் அதுவும் நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு பிளான்ட் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஏன்னா நீங்க சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அந்த பணத்துக்கான கடவுள் லக்ஷ்மி தேவியை வந்து தாமரை பூல தான் உட்கார்ந்து இருப்பாங்க.
ம். ஆமா. ஆமா.
சோ நீங்க சொல்ற இந்த விஷயம் கண்டிப்பா ரிசனேட் ஆகுது.
ஆமா.
பாக்குற எல்லாருக்குமே இது வந்து ஓகே, நம்ம இதை கண்டிப்பா ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணும். இதை தாண்டி வந்து வீட்டுல எல்லாரும் நிறைய பொருட்கள் வச்சிருப்போம், அழகுக்காக பொருட்கள் வச்சிருப்போம்.
ம்.
சில பேர் வந்து நிறைய பழைய பொருள் வச்சிருப்பாங்க, சில பேர் அழகான விஷயங்கள் வாங்கி சேர்ப்பாங்க, ஆன்டிக் பீஸ்.
ம். ம்.
எந்த மாதிரி பொருட்கள் வச்சா நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்கும், அதே பண சேர்க்கை இருக்கும், வீட்டுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்?
ம். ஓகே. ஸோ இந்த விண்ட் சைம்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பிம்பம் விண்ட் சைம்ஸ், இந்த பிம்பம் மணி சொல்லுவாங்க பாருங்க.
ஆமா, அதான் அந்த காத்துக்கு ஆடுற மணி, அதை நம்ம மாட்டி வச்சிருப்போம்.
ஆமா, ஆமா. அது பேரு விண்ட் சைம்ஸ் அது.
எஸ், காத்து வரும்போது.
ஸோ அது வந்து நம்ம மாட்டி வைக்கலாம். அது வந்து நம்மளோட பால்கனிலயா இருக்கட்டும், இல்ல லிவிங் ஏரியாலயா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து மாட்டி வைக்கலாம். அது என்ன, அந்த மணி சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ கோவில் எதுக்கு வந்து அந்த மணி சவுண்ட் கொடுக்குறாங்க?
ம் ம்
ஸோ மணி அடித்தல் ஏன்னா கிளென்சிங் ப்ராசஸ், அது நெகட்டிவ்லாம் ரிலீஸ் ஆகும், பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும்.
ஓகே
ஸோ அது வீட்டில் 24/7 வந்து ஏதோ ஒரு மூலையில கேட்டுக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெகட்டிவிட்டி கிளென்ஸ் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ விண்ட் சைம்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ம்
அண்ட் வந்து கேட்ஸ் வளர்க்கலாம், பூனைகள் வந்து வளர்க்கலாம். ஸோ பூனை வந்து தன்னைத்தானே ரொம்ப க்ளீன் பண்ணி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கக்கூடிய விலங்கு பார்த்தீங்கன்னா பூனைகள் தான்.
ம் ஓகே
ஸோ அது தன்னைத்தானே நல்லா க்ளீன் பண்ணிக்கும். ஸோ அந்த பூனையை வளர்க்கும் போதும் நம்மளுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெகட்டிவ் ஏதாவது இருந்தால் அது சக் பண்ணி வெளியே தூக்கி போட்டுரும். பூனைக்கு அவ்வளோ வைப்ரேஷன் பவர் இருக்கு.
ஓகே. பவர்.
பூனைகள் வந்து வளர்க்கலாம், விண்ட் சைம்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹார்ஸ் பிக்கு.
இந்த வெள்ளை குதிரை படம்.
வெள்ளை குதிரை படம். ம்
அது வந்து 7 இருக்கிற மாதிரி வரணும். அது வந்து முன்னோக்கி ஃபார்வர்ட் ஆக்ஷன்ல ஓடுற மாதிரி இருக்கணும்.
ம் ம்
ஸோ ஒரு சில படம்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி குனிஞ்சிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
ஸோ ஃபார்வர்ட்ல முன்னோக்கி ஓடுற மாதிரி 7 குதிரை கொண்டது. அந்த ஒயிட் ஹவுஸ் பிக் வந்து நம்ம வந்து நம்மளுக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி பெருசாவோ இல்லை குட்டியாவோ நம்ம கண்ணுக்கு எதிரில் வந்து படுற மாதிரி வந்து இருந்தாலும் அதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதாவது இதை மாட்டினா பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும், இதை பண்ணா வந்து உடனே வந்து ஒரு வளமான ஒரு வாழ்க்கை கிடைச்சிரும், ஒரு சொத்து சேர்த்துடலாம் அப்படின்ற மாதிரி இல்லை. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு உணர்வு தோணும், அது ஒரு பாசிட்டிவ் வைப்பை கிரியேட் பண்ணும். அதுதான் நம்மளை வந்து உந்துதல் பண்ணும். ஓகே, நம்ம இந்த வேலையை இன்னைக்கு முடிக்கலாம், இதை செய்யலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படின்னு அந்த உந்துதல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் அந்த பிக் வந்து மாட்டலாம்.
கண்டிப்பா. ஏன்னா நம்மளுடைய முயற்சிங்கிறது எப்பவுமே இருக்கணும். அந்த முயற்சி பண்ணும்போது நமக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி தாட்டோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை ஏன் பண்ணணும் அப்புறம் பாத்துக்கலாம்னு இல்லாம இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயம் பார்க்கும்போது உடனே அதை முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு திங்கிங் வரும்.
ஆமா.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. எனி கைண்ட் ஆஃப் மந்த்ரா வாயில சும்மா சாண்ட் பண்ணிட்டுறதோ எழுதுறதுக்கோ மணி அட்ராக்ஷனுக்கு, ஏன்னா நீங்க வந்து மணி அட்ராக்ஷனை நிறைய ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. மணி அட்ராக்ஷனுக்காக ஈஸி மந்த்ரா ஏதாவது இருக்கா?
ஈஸி மந்த்ரா கண்டிப்பா சான்ஸ்கிரிட் மந்த்ரா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது எப்பவுமே. ஸோ அது தமிழ் மீனிங்கும் இருக்கு, எல்லா விதத்துலயும் மீனிங். அது it's a language, சான்ஸ்கிரிட்ன்றது ஒரு லாங்குவேஜ். பட் அது நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும் போது அதனுடைய சப்தங்கள் வந்து கண்டிப்பா ஒரு வைப்ரேஷன் கிரியேட் பண்ணும். ஸோ அந்த சான்ஸ்கிரிட்ல மணி அட்ராக்ஷனுக்கு ஒரு மந்த்ரான்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக.
ஓகே.
ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக.
ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ.
நீங்க சொல்லி கூட பாருங்களேன், உங்களுக்கு நீங்க சொல்லி பாருங்க அந்த மந்திரத்தை.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ.
சொல்லும் போதே நம்மளுக்கு ஒரு லைக் ஒரு புத்துணர்ச்சி கிரியேட் ஆகும்.
ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது மனசுக்குள்ள.
அது டெய்லியும் நம்ம சொல்லும் போது, ஒர்க் பண்ணும்போது எப்ப வேணாலும் சொல்லலாம். ஜஸ்ட் நம்ம மனசு உடம்பு சுத்தமா இருந்தா போதும். நம்ம அந்த மந்த்ராசனை வந்து சாண்ட் பண்ணும் போது மனசுக்குள்ளேயே அது கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும், புத்துணர்ச்சி கொடுக்கும், மணி அட்ராக்ஷனுக்கும் அது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும்.
நிறைய பேர் வந்து பிசினஸ் பண்ணுவாங்க. அது லேடிஸ் இப்பெல்லாம் நிறைய வந்து வீட்லயே சின்ன சின்ன பிசினஸ் பண்றாங்க, வெளியில பெரிய பிசினஸும் பண்ணுவாங்க. சடனா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கஸ்டமர் வாக்கின் ரொம்ப கம்மியாயிடும், ஆர்டர்ஸ் எல்லாம் கம்மியாயிடும், ஆன்லைனோ what ever orders கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரி கஸ்டமரை வந்து அட்ராக்ட் பண்றதுக்காக ஏதான ஒரு விஷயம் இருக்கா பிசினஸ்ல?
ஸோ அவங்களோட எஃபர்ட் போட்டும் ஒரு பலன் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் பிளாக் ஆகுது அப்படின்ற போது ஒரு 3 விஷயம் சொல்ற, அதை அவங்க ஃபாலோ பண்ணலாம்.
ம்
ஸோ ஒன்று வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அவங்க பாசிட்டிவா இருக்கணும். எந்த அளவுக்கு அவங்க பாசிட்டிவா இருக்கிறாங்களோ அப்பதான் வந்து அவங்களால அட்ராக்ட் பண்ண முடியும் கஸ்டமர்ஸை.
ம்
ஸோ அந்த பாசிட்டிவ்க்காகவே வருவாங்க. ஸோ உங்ககிட்ட போனா ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு அப்படின்ற மாதிரி வருவாங்க.
நிச்சயமா.
ஒன்று பாசிட்டிவ். இன்னொன்று வந்து பொலைட் ஆட்டிடியூட். பொலைட்டா இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பொலைட்டா இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ்னுடைய அந்த ஃபீலை புரிஞ்சுக்கிறோமோ, நிச்சயமா நம்மளால வந்து இப்போ வந்து வேற இடத்துல போற கஸ்டமர்ஸ் கூட ஒரு டைம் அவங்க அதை ரெக்ரெட் பண்ணி நம்மகிட்ட வருவாங்க. அந்த பொலைட் ஆட்டிடியூட் கண்டிப்பா தேவை அண்ட் பாசிட்டிவ் வந்து தேவை. ஸோ இது ப்ராக்டிக்கலா. அண்ட் ஸ்பிரிச்சுவலா வந்து பார்க்கணும்னா நான் சஜஸ்ட் பண்றது கிறிஸ்டல் பிரமிட்ஸை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன்.
பிரமிட்ஸ்.
பிரமிட்ஸ்.
ஓகே.
ஸோ பிரமிட்ஸ்ன்றதே வந்து it's a positive sign. So அது வந்து மேல் நோக்கி தான் போறதா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிறிஸ்டல், அதுவும் கிறிஸ்டல், இதுக்கான கிறிஸ்டல்ஸ்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கு பிஸ்னஸ்க்கு, ப்ரொஃபஷனலுக்கு அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரியான கிறிஸ்டல் பிரமிடை கரெக்டான ஒரு பர்சன் கிட்ட அதை எனர்ஜைஸ் பண்ணி கொண்டு போய் அங்கே வைக்கும் போது அந்த ஒரு வைப்பும் அவங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
இப்போ கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணலாம் பிரமிட்ஸ்ல அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு ஏதாவது கலர்ஸ் இருக்கா, அதுக்கான நேம்ஸ் ஏதாவது இருக்கா? ஸோ that அவங்க அதை வாங்கி வச்சு யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கான அந்த ஒரு கஸ்டமர்ஸோட வருகை அதிகமாகும் அப்படின்னு.
ஸோ மணி மேக்னெட் கிறிஸ்டல்னு இருக்கும். இந்த கிரீன் அவென்ச்சுரின், கிரீன் ஜேட்ல வச்சு பண்ண கிறிஸ்டல் இருக்கும், பிரமிட்ஸ், அது யூஸ் பண்ணலாம். அண்ட் லாப்பிஸ் லசோலி வந்து ப்ரொஃபஷனுக்கு யூஸ் பண்ணலாம் அந்த பிரமிட்ஸ்.
ஓகே
அப்புறம் இன்னொன்று வந்து இதுக்குன்னே இந்த சக்கரம் இருக்கும், ஸ்ரீ சக்கரம், அதெல்லாம் வச்சு ஸோ வாஸ்துக்குன்னே ரெடி பண்ணியிருப்பாங்க ஒரு பிரமிடு. ஸோ அந்த பிரமிடும் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே. இது இந்த 3 டைப் ஆஃப் பிரமிட்ஸும் நம்மளோட ஒர்க் பிளேஸ்ல வைக்கும்போது பிசினஸ்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ கம்மியா இருந்தாலும் அது வந்து அதிகமாயிடும் அப்படின்னு இருக்கீங்க.
ஆமா.
ஸோ இப்போ வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு நிறைய பவர் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
இப்போ ஒரு ஒரு பீப்புள் அட்ராக்ட் பண்ணும். இப்போ 2 ஃப்ரெண்ட்ஸ் சண்டை போட்டுக்கிட்டாங்க, இல்ல ஃபேமிலியில ஏதாவது ஒரு பிரச்சனை, திரும்பி அவங்க நம்ம கிட்ட பேசணும், நம்ம சைடு அட்ராக்ட் ஆகி நமக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியா ஏதாவது ஸ்விட்ச் வேர்டு இருக்கா?
ம். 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 கண்டிப்பா. ஸோ அதுக்கான சுவிட்ச் வேர்டு பார்க்கும்போது I am a magnetic soul.
I am a magnetic soul.
ஆமா, I am a magnetic soul.
Soul.
So மேக்னெட்டிக்ன்றது அந்த காந்த ஈர்ப்பு. ஸோ நான் அந்த மாதிரியான ஒரு ஆன்மா, நான் வந்து ஒரு காந்த ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு ஆன்மா அப்படின்னு நமக்கு நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கும் போது ஸோ நிச்சயமா அது அங்கே நடக்கும். நம்மளுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும்.
Okay.
நிச்சயமா அதுவும் அங்க வந்து அதை ஒரு நாள் ஒரு டைம் சொல்லிட்டு உடனே வந்து அட்ராக்ட் ஆயிடுவாங்களா அப்படின்னு கிடையாது. எப்பவுமே நம்ம மனசுக்குள்ள அது வந்து போயிட்டே இருக்கணும்.
அது சேன் பண்ணிட்டே இருக்கணும். ஓகே.
ஸோ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிற இடத்துல நம்ம நிக்கிறோம்னா, so I am a magnetic soul அப்படின்னு ஒரு ஒரு ஆமா
ஸோ இது ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது கூட இதை நம்ம மனசுல சொல்லும் போது நமக்கான அந்த இம்பார்ட்டன்ஸ் அந்த இடத்துல கிடைக்கும்.
ஆமா, எது சொன்னாலும் ஃபீல் பண்ணி பவர்ஃபுல்லா சொல்லணும்.
ஓகே.
ஸோ அப்பதான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
இந்த சுவிட்ச் வேர்டு சொல்லும் போது கண்டிப்பா வந்து அது நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும் அவங்களுக்கு.
எந்த இடத்துல எந்த சுச்சுவேஷன்ல நமக்கு ஒரு நெகட்டிவிட்டியோ இல்லாட்டி நம்ம இந்த இடத்துல தோத்துருவோமோன்னு நினைக்கும் போது இதை சொன்னா கண்டிப்பா நமக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும்னு இருக்கீங்க.
ஆமா.
அடுத்தா இந்த பஞ்சபூதத்தை வச்சுதான் எல்லா விஷயமே போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா தண்ணியை வச்சு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா மணி அட்ராக்ஷனுக்காக தண்ணியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்?
ம். ஓகே.
இது மணி அட்ராக்ஷன் இல்லை, எல்லா விதமான அட்ராக்ஷனுக்கும், ரிலேஷன்ஷிப், ப்ரொஃபஷன், எல்லா ஹெல்த் எல்லாத்துக்குமே இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் வந்து பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர், அது வந்து கிளாஸ் டம்ளர்ல தான் இருக்கணும். ஸோ அதான் அந்த ரிஃப்ளெக்ஷன் கரெக்டானது.
ம் ம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது.
Okay, glass tumbler.
Glass of neat and கிளீனா இருக்கிற இடத்துல நம்ம உட்கார்ந்து நம்மளுக்கு ஆப்போசிட்ல அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை வச்சுட்டு, ஸோ கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கணும். அதில் வச்சுட்டு நம்மளுடைய பாசிட்டிவான தாட்ஸ் தான் அதில் வந்து கொடுக்கணும். ஏன்னா நம்மளோட தாட்ஸ்க்கான அந்த வைப்ரேஷன் அதுக்கு போகும், பாஸ் ஆகும்.
Okay okay
அதனால இப்போ எனக்கு வந்து மணி வேணும், எனக்கு இந்த பணம் வேணும் அப்படின்ற போது அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் பார்த்து எனக்கான பண தேவைகள் பூர்த்தி ஆயிட்டு இருக்கு, எனக்கான பண தேவைகள் நடந்துட்டு இருக்கு, எனக்கான வருமானம் பெருகிட்டு இருக்கு, ப்ரெசன்ட்ல நடக்கிற மாதிரி தான் அதை சொல்லணும்.
ஓகே
எனக்கு அது தேவை அப்படின்னு கேட்டாலும் இப்ப இல்லைன்றத விஷயத்த நம்ம இன்டைரக்டா பாஸ் பண்றோம், அது கூடாது. எனக்கு நடந்துட்டு இருக்கு, ஸோ இது ஆமா நடந்துட்டு இருக்கு, யா இது கொடுத்த அந்த பிரபஞ்சம், இந்த பஞ்சபூதத்துக்கு எனக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு கிராட்டிடியூட் பண்ணி அந்த வாட்டரை எடுத்து குடிச்சிடணும்.
okay, நடக்காமே அந்த விஷயம் நடந்த மாதிரி நம்ம அது கூட பாசிட்டிவா பேசணும். ஓகே
ஸோ சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கிறதா இல்லை, அது ஒரே ஃப்ளோவா குடிச்சிடணும்.
ஓகே.
ஸோ அப்படி குடிச்சிட்டு வந்தா இந்த மாதிரி அவங்க அடிக்கடிக்கு கிடைக்கிற டைம்ல இந்த மாதிரி பண்ணா கண்டிப்பா அது நல்ல பெரிய பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு.
ஸோ டெய்லியே நம்ம ஒரு 5 நிமிஷம் இதுக்காக டைம் ஒதுக்கி நம்ம செய்யலாம்.
யா பண்ணலாம்.
ஸோ அது அப்படிங்கும்போது இந்த நிறைய அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த மாதிரி விஷயமும் செய்யும்போது நமக்கான பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஸோ இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த எபிசோட் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சுவாரஸ்யமான எபிசோடா இருக்கும். அந்த tarot card ரீடிங்கை தாண்டி என்ன மாதிரி சுவிட்ச் வேர்ட்ஸ் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுமோ நமக்கு டெய்லி டெய்லி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும், மணி அட்ராக்ஷனுக்குன்னு சொல்லி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து இன்னும் அடுத்த வர ஒரு பதிவுலையும் நம்ம இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுவோம். நன்றி.
வணக்கம்.